ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு இதை பார்க்க போகிறோங்க. அபுதாபியில் இருக்க ஒரு ஹிந்து கோயில் எப்படி கட்டியிருக்காங்கன்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது ஒரு யுஏஇயில் கட்டப்பட்ட முதல் பாரம்பரிய கல் கோயில்னு சொல்லாங்க. அது அது அப் எப்படி பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஒரு சொல்ல போகிற விஷயத்தில் உங்களுக்கு அந்த அபுதாபி கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தெரியும். பார்க்கலாம் இப்போது. அபுதாபி இந்து கோயில் வந்து இது ஒரு BAPS Hindu Mandir, BAPS Hindu Mandir அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு அழகு. என்ன ஒரு பெருமைன்னு சொன்னால், நம்ம இந்திய கலாச்சாரத்தை, இந்து மதத்தை உலகத்துக்கு காட்டுற மாதிரி ஒரு மாஸ்டர் பீஸுங்க அது. இந்த கோயில் கட்டுறதுக்கு UAE அரசாங்கமே இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு என்ன சொல்கிறது, இந்தியாவுக்கும் யுஏஇக்கும் உள்ள ஒரு சப்போர்ட்டும் ஒரு இதையும் வந்து இது காட்டுது, ஹார்மோனியை காட்டுது. ஸோ இந்த கோயில் முழுக்க கல்லால் தாங்க கட்டப்பட்டிருக்கு. ராஜஸ்தானில் இருக்க பிங்க் ஸ்டோனு, அப்புறம் இத்தாலியில் இருக்க ஒரு மார்பிள், அப்புறம் இது ரெண்டையும் சேர்த்து இந்த கோயில் உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் அதுலேயும் எந்த அயன் ஸ்டீலும் இல்லை. பழைய கால இந்திய கோயிலில் எப்படி கட்டியிருக்காங்க, இன்டர்லாக்கிங் ஸ்டோன் டெக்னிக்கு சொல்லுவாங்க. ஸோ அதை பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி இந்த கோயில் வெளியிலையும் பெரிய பெரிய ஸ்கல்ப்சர்ஸ் இருக்குது, தூண்கள் இருக்குது, கோபுரங்கள் இருக்குது. இதை கண்ணால் ஒரு தடவை பார்த்தா போதும், மறக்கவே முடியாத அனுபவம் இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கோயிலுக்கு போனால் அப்பாடா சோறெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமாயணம், கிருஷ்ணரின் லீலைகள் எல்லாம் கல்லால் செதுக்கப்பட்ட காட்சிகளை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு தூணுமே ஒரு ஸ்டோரிங்க. அதோட இந்த கோயிலில் ராமர், கிருஷ்ணர், சிவன், கணேஷ், அப்புறம் ஐயப்பன், இது மாதிரி எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோயில் ஒரு நார்மலாக கோயில் மாதிரி மட்டும் கண்டுபிடிக்க கூடாது. இதை யூஏஇ அரசாங்கம் இது ஒரு ஓப்பன் சப்போர்ட் கொடுத்து ஒரு பெரிய விஷயம். இந்த கோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் கட்டலைங்க. ஏன்னா ஒரு மூவாயிரத்துக்கும் மேலான ஸ்கல்ப்சர்ஸ் ஆளுங்க, அப்புறம் ஸ்டோன் எக்ஸ்பர்ட்லாம் சேர்ந்து தான் இது வந்து இந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதில் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் அந்த ஆரத்தி நேரம் இதெல்லாம் இருக்கும். ஸோ வீக்கெண்ட்லலாம் கண்டிப்பாக கூட்டம் பயங்கரமாக இருக்கும். இது எந்த இடத்துல இருக்குது இந்த அபுதாபி கோயில்னு பார்த்தீங்கன்னா, அபு முரைக்கா அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே இருக்குது. ஸோ இது வந்து துபாய் அபுதாபி ஹைவேஸில் நீங்கள் ஓட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இதை கண்டுபிடிச்சிடலாம் அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு. ஸோ நீங்கள் கூகுள் மேப் போட்டிங்கன்னா அழகாக காமிக்கும். அப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு எந்த ஒரு என்ட்ரி ஃபீஸும் கிடையாது, பார்க்கிங் ஃப்ரீ தான். ஸோ டைமிங் வந்து நைன்லேருந்து காலையில் ஒம்போதுலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அங்கே பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா வெளியே ஒரு இருக்கிற ஒரு நீரூற்று இருக்கும். அப்புறம் ஒரு செவன் எமிரேட்ஸ் குறிக்கும் கோபுரம் இருக்குது. அப்புறம் ராமாயண் காரிடர் இருக்குது, பெரிய மண்டபம் ஒன்று இருக்குது. நைட்டில் அந்த அந்த இலுமினேஷனே நை நல்லாயிருக்கும். அப்புறம் கல் கார்விங், அது ஒரு நல்ல அழகு. அப்புறம் அபுதாபி இந்து கோயில் ஏன் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இது ஒரு கோவில் மட்டும் இல்லைங்க, இது ஒரு யூனிட்டி சிம்பிள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக போய் ஒரு தடவையாவது போய் பார்க்கலாம். ஸோ டூரிஸ்டாலாம் இருந்தீங்கனாலும் நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த கோயிலை பார்க்கலாம். அது ஒரு பிரமிப்பாக தான் கட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் யூஏஇயில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே, மீண்டும் நம்ம ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.